சமீபத்தில் தியேட்டரில் வெளியாகி மிகப்பெரிய அளவில் வந்து வசூல் வேட்டையாடி கொண்டிருக்கும் GOAT படத்தோட விமர்சனம் தான் நம்ம பார்க்க போறோம். இது வந்து விமர்சனம் கூட சொல்ல முடியாது, படத்தோட பிளஸ் என்ன மைனஸ் என்ன இது மட்டும் தான் நம்ம பார்க்க போறோம். படத்தோட பிளஸ் எதுன்னு பார்த்தீங்கன்னா திரைக்கதை சொல்லலாம். உண்மையிலுமே திரைக்கதையை வந்து இவ்வளவு பெரிய நட்சத்திர பட்டாளங்களை வைத்துக்கொண்டு படத்துல வந்து பல்வேறு இடங்கள்ல வந்து அந்த சின்ன சின்ன லாக் இருந்தாலும் சரி அதை வந்து ட்விஸ்ட் ஒன்று அப்படிங்கிற ஒன்று வச்சு மிகப்பெரிய அளவில் சூப்பராகவே நகர்த்தி கொண்டு போயிருக்காருன்னு தான் வெங்கட் பிரபு சொல்லலாம். இந்த இடத்துல வந்து வெங்கட் பிரபுக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு சல்யூட் பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து வில்லன் விஜயோட ஆக்டிங் வந்து சூப்பராகவே இருந்தது. இது வரைக்கும் இல்லாத vijay கிட்ட இருந்து ஒரு நடிப்பை வந்து இந்த படத்துல வந்து வெளிப்பட்டுருன்னு சொல்லலாம். அவர் வர ஒவ்வொரு சினிமா வந்து நல்ல கூஸ்பம் மூமெண்டாக தான் இருந்தது. அது மட்டும் இல்லாம படத்துல 2-3 இடத்துல அந்த ட்விஸ்ட் ஆகட்டும், அதுக்கப்புறம் 10+ 10க்கும் மேற்பட்ட இருந்த தியேட்ரிக்கல் மூமெண்ட் சொல்லுவாங்க, அது மாதிரி ஒரு கூஸ் பம்ப்லாம் உண்மையான தியேட்டர்ல சூப்பராகவே இருந்ததுன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து ஸ்னேகா கிட்ட vijay, பிரசாந்த், அதுக்கப்புறம் வந்து பிரபுதேவா இவங்க மாட்டி முழிக்கின்ற அந்த விஷயம்லாம் ஆகட்டும், இதெல்லாம் சூப்பராகவே காமிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் த்ரிஷா வர அந்த ஒரு பாட்டு வந்து வேற லெவல்ல இருந்ததுன்னு நம்ம சொல்லலாம். இது மாதிரி பல்வேறு விஷயங்களை வந்து வெங்கட் பிரபு சூப்பராகவே வந்து இந்த படத்துல வந்து கையாண்டிருக்காருன்னு தான் சொல்லணும். படத்தோட மைனஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா, என்னதான் நீங்க வந்து கேமியோ ரோல்னு சொல்லிட்டு கொண்டு வந்தாலும் அங்கங்க வர ஒரு சில லாக்லாம் வந்து தவிர்க்க முடியாம தான் இருக்கு. ஏன்னா படத்துல வந்து அந்த ஒரு சில இதுல வந்து 3 மணி நேரம் பட இதுவேங்கிறது அது ஒரு 2.5 மணி நேரம் படமாக்கியிருந்தா கூட சூப்பரா இருந்திருக்கும். கண்டிப்பா வந்து படத்தோட நீளம் வந்து மிகப்பெரிய அளவுல ஒரு குறையாவே தான் இருக்கு. அதுக்கப்புறம் படத்தோட மிகப்பெரிய ஒரு குறை எதுன்னு சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, 2003 யுவன் சங்கர் ராஜாவோட vijay அவர்கள் வந்து புதிய கீதை அப்படி படத்துல வந்து ஜாயின் பண்ணாரு. அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட 20+ இயர்ஸ்க்கு அப்புறம் வந்து இப்பதான் மறுபடியும் ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஆனா மறுபடியும் அவர் விஜய்க்கேத்த ஒரு அந்த ஒரு மியூசிக்ங்கிறது யுவன் சங்கர் ராஜால கொடுக்க முடியலன்னு தான் சொல்லணும். ஏன்னா கண்டிப்பா மியூசிக் வந்து அந்த அளவுக்கு ஒரு வர்த்தம் இல்லாம போயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து படத்துல வந்து மிகப்பெரிய ஒரு மைனஸா பார்க்க வேண்டியதுன்னு பாத்தீங்கன்னா VFX தாங்க. கடைசியா 30+ மினிட்ஸ் வந்து சொல்ற அந்த இதுதான் வந்து மிகப்பெரிய அளவுல ஒரு கிளைமேக்ஸ்ல ஒரு சூப்பரான காட்சி அமைப்புன்னு சொல்றாங்க. ஆனா உண்மையிலேயும் பாத்தீங்கன்னா அந்த இடத்துல வெங்கட் பிரபு வந்து மிகப்பெரிய அளவுல வந்து கோட்டை விட்டுட்டாதான் சொல்லணும். ஏன்னா கிரீன் மட்ல வச்சு எடுத்த இது வந்து அப்படியே அப்பட்டமாவே தெரியுது. ஏன்னா படத்தோட பட்ஜெட் இப்ப எதுக்காக நம்ம அந்த படத்தோட பட்ஜெட் பேசணும் பாத்தீங்கன்னா, பல இயக்குநர்கள் வந்து தங்களோட படத்துக்கு வந்து சரியான பட்ஜெட் கிடைக்காம தரம் கம்மி பட்ஜெட்ல தரமான படத்தை வந்து கொடுத்துருக்காங்க. ஆனா இந்த படத்துக்கு வந்து 4 கோடி ரூபாய் பிளஸ் அது மாதிரியான ஒரு பட்ஜெட் கிடைச்சும் கடைசி கிளைமேக்ஸ்ல வந்து அவங்களுடைய வந்து கோட்டை விட்டுட்டாங்கன்னு தான் நம்ம சொல்லணும். அது மட்டும் இல்லாம படத்தோட லாஜிக் மீறல், உண்மையில லாஜிக் மீறல் வந்து நம்ம லாஜிக்லாம் பார்க்காம படம் பார்த்தா நல்லா தான் இருக்கும். நீங்க லாஜிக்னு பாத்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட அந்த இடத்துல இருக்கானுங்க அவ்வளவு பேர் மத்தியில வந்து உலகமே பாக்குற ஒரு மேட்சை வந்து அந்த இடத்துல அசால்ட்டா ஒரு மேல ஒரு அந்த ஸ்டேடியம் மேல வந்து மிகப்பெரிய ஒரு கிளைமேக்ஸ் சீன் வந்து வச்சு எடுத்திருக்காங்க. அது எப்படி அது வந்து ஃபேன்ஸ்லாம் வந்து ஒத்துப்பாங்கன்னு தெரியல. ஏன்னா அது மாதிரி ஒரு காட்சி அமைப்பு வந்து வச்சிருக்காங்க. லாஜிக் இல்லாம பாத்தீங்கன்னா அந்த சீன் வந்து கூஸ் பம்ப் சீன் தான் எல்லாமே அவ்வளவு சூப்பரா இருக்கு. இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா டைரக்டர் வந்து ரைட்டிங்ல மெனக்கட்ட மாதிரியே தெரியல. ஏன்னா மாநாடு படத்துல வந்து செகண்ட் ஹாஃப்ல வந்து ஒரே ஒரு பாட்டு வச்சு சூப்பரா கிளைமேக்ஸ் வந்து சூப்பரா கொண்டு போயிருப்பாங்க. அதே மாதிரி வந்து GOAT படத்தையும் வந்து கொண்டு போயிருந்தாங்கன்னா சூப்பராகவே இருந்திருக்கும். தேவையில்லாம பாட்டுகள் தான் தேவையில்லாத இடத்துல வந்து அதோட ஸ்பீடை வந்து ரொம்ப ஸ்பீட் பிரேக் மாதிரியே வந்து கெடுத்து விட்டுச்சுன்னு சொல்லலாம். பாடல்கள் வந்து படத்தோட மிகப்பெரிய ஒரு மைனஸ்ன்னு சொல்லிடலாம். அது மட்டும் இல்லாமல் த்ரிஷா கூட வந்து அந்த டான்ஸ் மட்டும்தான், அந்த பாடல் மட்டும்தான் நல்ல ஒரு வைபா இருந்ததே தவிர மற்ற இது எல்லாமே வந்து ஒரு ஒர்த்தாவே இல்லாத மாதிரி தான் தெரியுது. ஏன்னா படத்துல அந்த அளவுக்கு ஒரு மைனஸ் பாயிண்டா பாடல்கள் வந்து பார்க்கப்படுது. அந்த படத்துல வச்ச இடம், பாடல்கள் வச்ச இடங்கிறது வந்து பெரிய மைனஸ் தான். அப்புறம் படத்துல வந்து இந்த கேமி எஸ்கே கேமி ஆகட்டும், அதுக்கப்புறம் வந்து அஜித்தோட ரெஃபரன்ஸ் ஆகட்டும், தோனியோட இது ஆகட்டும், எல்லாமே வந்து ஒரு ஃபோர்ஸ் ஃபிட் மாதிரி தான் இருக்கு. இது வலுக்கட்டாயமா போயிட்டு இதுல புகுத்தி இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. அது ஏன்னு தெரியல. கண்டிப்பா இது இல்லாம இருந்தா கூட படம் வந்து நல்லா தான் இருந்திருக்கும். அப்புறம் படத்தோட வில்லன் கேரக்டர் இருக்கு. ஒரு வில்லன்னா எப்படி இருக்குன்னா, தனி ஒருவன் படத்துல வர சித்தார்த் அபிமன்யு அது மாதிரியான ஒரு வில்லன் மாதிரி, அது மாதிரி ஒரு கேரக்டர் காமிக்கணும். அப்புறம் விக்ரம் வேதா படத்துல வர சேதுபதியோட vijay சேதுபதியோட அந்த ஒரு வில்லன் கேரக்டர் ஆகட்டும், அதுக்கப்புறம் வந்து மாஸ்டர் படத்துல வர வில்லன் கேரக்டரும் சந்தானத்தோட கேரக்டர் ஆகட்டும், இது எல்லாமே வந்து கூஸ்பம் மூமெண்ட்னு சொல்லலாம். அது மாதிரி ஒரு வில்லன் கேரக்டர் வந்து இந்த படத்துல இருக்கான்னு பார்த்தா கண்டிப்பா இல்லைன்னு தான் சொல்லுவோம். அந்த பூர்த்தி, அந்த ஒரு இடத்த வில்லன் கேரக்டர் உண்டான இடத்த வந்து பூர்த்தி செய்யவே இல்லை. மோகன் அவர்கள் வந்து எதுக்காக படத்துல வராருன்னு தெரியல. அது மாதிரியான ஒரு ரோல் தான் மோகன் வந்து பண்ணிட்டு இருக்காரு. மொத்தத்துல படத்தோட ரிவ்யூ என்னன்னு பாத்தீங்கன்னா, விஜயை வச்சு மிகவும் தரமான கமர்ஷியல் படங்கள் வந்து கண்டிப்பா தர முடியும். கில்லி எடுத்துக்கங்க, அதுக்கப்புறம் வந்து கத்தி படம் எடுத்துக்கங்க, அதுக்கப்புறம் வந்து மெர்சல் படம் எடுத்துங்க. இது மாதிரியான படங்கள்ல உண்மையிலுமே வந்து வேற லெவல்ல இருந்துதான் சொல்லணும். விஜய்க்கு ஒரு தரமான ஒரு கமர்ஷியல் படங்களை இந்த படத்துல நம்ம சொல்லலாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா விஜய்க்கு உண்டான ஒரு அந்த கமர்ஷியல் படங்கள் கிடைச்சதுன்னு பார்த்தா சுத்தமா கிடைக்கலன்னு சொல்லணும். அதாவது அந்த யுவனோட பிஜிஎம் வந்து எல்லாரும் வந்து குறை சொல்லிட்டு இருக்காங்க. உண்மையிலும் பாத்தீங்கன்னா சட்டியில இருந்தா தானே அகப்பைக்கு வரும். அது மாதிரியான ஒரு விஷயம் வந்து படத்துல வந்து எதுவுமே இல்லை. வெங்கட் பிரபு வந்து அவருடைய கமர்ஷியல் படம் வந்து சரியா கிண்டுனான்னு பார்த்தா சரியா கிண்டவே இல்லை. அதுதான் உண்மையா சொல்லணும். அந்த அளவுக்கு தான் அந்த திரைக்கதை இருந்தது. அதுக்கப்புறம் வந்து சீக்ரெட் ஏஜென்ட் தான் வந்து vijay அவர்கள் வராரு. அந்த இடம், அதாவது ஒரு சீக்ரெட் ஏஜென்ட் அப்படிங்கிற விஷயம் வந்து ஒரு வெளியே வருது. அந்த கூஸ்பமான ஒரு மூமெண்ட் எப்படி இருந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா, உதாரணத்துக்கு விஸ்வரூபம் படம் எடுத்துக்கோங்க. கமல் அந்த அவங்களோட ஒய்ஃப்க்கு வந்து இந்த விஷயம் தெரிய வருது, அவர் வந்து ஒரு சீக்ரெட் ஏஜென்ட். அந்த ஒரு நிமிஷம் ஃபைட் சீன் வந்து எப்படி ஒரு கூஸ்பம் மூமெண்ட், இன்னமும் அந்த காட்சிகள் வந்து நம்ம கண்ணுக்குள்ளே இருக்கு. அது மாதிரியான ஒரு ஸ்கிரீன் பிளே வந்து அந்த படத்துக்கு வந்து கொடுத்திருந்தாங்க. ஆனால் இந்த படத்துக்கு கொடுத்தாங்களான்னு பார்த்தா இல்லைன்னு தான் சொல்லணும். ஒரு அடுத்த காட்சி மாதிரி அதுவும் ஒரு விஷயமா ஒரு காட்சியா போயிடுச்சு. அது மாதிரிதான் இருந்ததே தவிர அந்த விஸ்வரூபம் மாதிரியான ஒரு கூஸ் பம்ப் மூமெண்ட் பார்த்தா இந்த படத்துல கண்டிப்பா இல்லைன்னு தான் சொல்லணும். அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா த்ரிஷா வந்த அந்த ஒரே ஒரு பாட்டாகட்டும், அந்த பாட்டு கண்டிப்பா பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் மஞ்சள் சலையை கட்டிக்கிட்டு இன்ஸ்டா ரீல்ஸ் போட்டு சுத்த போறாங்கன்னு தெரியல. அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு வைபான ஒரு பாட்டுன்னு பார்த்தா அது மட்டும் தான் சொல்லலாம். மற்றபடி பார்த்தீங்கன்னா படத்துல விஜயோட ரசிகர்கள் வேணா கண்டிப்பா கொண்டாடலாம். அது மாதிரி ஒரு படத்தை தான் கண்டிப்பா கொடுத்துருக்காங்க. படத்துல வேற எது விஷயம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பா இல்லைன்னு தான் சொல்லணும்.